டாக்டர் சார் தான் ரொம்ப நன்றி அவர் ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே வந்து ரொம்ப புதுசாக எனக்கு இது வரைக்கும் பண்ணாத ஒரு ரோல் மாதிரி இருந்தது சரி ஓகே பண்ணலாம் சொல்லிட்டு பண்ணது தான் அது ஸோ டேரக்டருக்கு நன்றி சார் என்ன சொல்கிறது தெரியல எல்லாம் படத்தை தேட்டரில் வந்து ஃபேமிலியோடு வந்து பாருங்கள் யூ யூஏ சர்டிஃபிகேட் தான் ஸோ ஃபேமிலியோடு வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் மெயினாக என்னோடய பர்ஃபார்மென்ஸுக்காக என்னோடய நடிப்புக்காக வந்து பாருங்கள் ஃபஸ்ட் டைம் காமெடி அந்த இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஓவர் ஆக்டிங்லாம் இல்லை ரொம்ப சட்டிலாக ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ படத்தை பார்த்து எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க தேங்க் யூ வணக்கம் உண்மையிலுமே இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் ஏன்னா இது வந்து எனக்கு மூணாவது படம் முதல் ரெண்டு படத்துக்கு ஒரு இல்லாத கவனிப்பு இந்த படத்துக்கு நான் நம்புகிறேன் அதுக்கு காரணம் வந்து பிரேம்ஜி சாரு நிச்சயமாக அந்த படம் ஒரு எமோஷ்னலாக எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும் நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன் ஒரு நல்ல படங்களுக்கு எப்பவுமே பத்திரிக்கையாளர் மீடியாக்கோட சப்போர்ட் ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன் ஸோ அதனால் நான் போன படத்தில் அந்த ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணல எனக்கு சூழ்நிலை சரி நானே தயாரிப்பாளர் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன் ஒரு நல்ல படம் பண்ணிக்க நான் நிச்சயமாக நூறு சதவீதம் நம்புகிறேன் அந்த படம் நல்லா வந்ததுக்கு என்னுடைய நடிகர் என்னுடைய கேமராமேனு எடிட்டர் மியூசியர் எல்லாருமே ரொம்ப காப்பி பண்ணாங்க உண்மையாக ரொம்ப குறைவாக நாங்கள் தான் பண்ணேன் ஒரு இருபத்தஞ்சி நாள் தான் அந்த படத்தை ஷூட் பண்ணேன் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு நிச்சயமாக அவங்க எல்லாருமே அந்த படத்தை பார்த்து பிடிச்சிருக்கு உங்களுக்கு அவங்க மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்க உங்களுக்கு நல்லா எழுதுங்க நல்லா சொல்லுங்க ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காம்படிஷன் சினிமா உங்களுக்கு தெரியும் இப்போ நான் இருபத்தஞ்சாந்தேதி படம் ரிலீஸ்னால் வேறு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது அந்த ரெண்டு படமே எவ்வளோ பெரிய நிறுவனங்கள் ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆனால் ரொம்ப கடை நிலையில் இருந்துட்டு இந்த சினிமாவுக்கு பண்ணியிருக்கேன் ஏன்னா சொல்லக்கூடாது எனக்கு எமோஷனாக ஏன்னா நீ போட்டி படம் என்னால் நல்ல படம் எடுத்திருக்கேன் நிச்சயமாக என்னால் ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எல்லாரும் தான் ஆனால் எதுவும் எடுத்துகிட்டு புலம்புறது இல்லை நிச்சயமாக நல்ல படம் எடுத்துருங்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குது தேட்டர் பிடிக்கிறது பேசுறது ஒவ்வொரு வியாபாரம் பண்ணுறதும் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஏன் சொல்கிறேன்னா இங்கே இருக்கிற நிறைய டிவிஸ் எல்லாம் இருக்குங்க ஒவ்வொரு டிவிலையும் நான் வந்து ஒரு சேட்டலைட்டுக்கான அப்ரோச் பண்ணிக்கிறேன் முதல் படத்துல இருந்து முதல் படம் யானை மேற்கு குதிரை சாரி படம் ரெண்டாவது படம் விடியாதையர் ஒன்று வேண்டும் இந்த படம் ஒவ்வொரு சேனலையும் அப்ரோச் பண்ணும்போது அவங்க சொல்ற வார்த்தை பெரிய படம் தான் வாங்குவேன் சின்ன படம் வாங்க மாட்டேன் இப்படி சொல்றேன் இந்த போகிறது நான் ஒரு சேனலாம் இப்படியே கேட்டேன் பெரிய அதிகாரிகிட்ட கேட்டேன் ஃபோன் பண்ணி எல்லா நிலைமையிலேயும் பெரிய படத்தான் பண்ணுவோம் சின்ன படத்தை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் எங்க பார்க்க நிக்கிறது கேட்டேன் இன்னைக்கு நான் அதே கேள்வி படத்தை பார்த்துட்டு குப்பையாக இருக்குது நல்லா தூக்கி போடுங்க ட்ரெயிலரை பார்த்துட்டு நல்லா தூக்கி போடுங்க ஆனால் படத்தை பார்க்காமலே சத்துலேயே வை அவ்வளோ வேதனையாக இருக்குது ஏன்னா ஒரு பெரிய பெரிய நட்டு நம்ம அனுப்புகிறோம் படத்தை ட்ரெய்லர் அனுப்புகிறோம் இன்னும் நீங்கள் அனுப்புணும்னு சொல்கிறாங்க படத்தை பார்க்க மாட்டாங்க நான் ரெண்டாயிரத்து ரூபா செலவு பண்ணி அதை அனுப்புகிறேன் நீ பார்க்காமலேயே வந்து ரிசல்ட் சொல்கிறாங்க எவ்வளோ கொடுமையான விஷயமா பாருங்க ஸோ பாருங்க நல்லாலையா நல்லாலை வாங்க முடியாதுன்னு சொல்லுங்கள் ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு பதிவாக பண்ணிக்க இந்த நான் இது மட்டும் தான் பண்ணியிருக்கேன் ப்ரொமோஷன் தான் இதுதான் ஆனால் ஒவ்வொரு படமும் எவ்வளோ பண்ணுறாங்க என்னால் முடியல நல்லா பிரேம்ஜி சார் வந்து இங்கே இருக்கார் உண்மையுமே இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்தது சார் தான் காரணம் இதை நான் மீடியா தான் சொல்ல என் மனப்பூர்வமாக உள்ளார் நான் சொல்கிறேன் ஏன்னா பிரேம் சாரை கமிட் பண்ணும்போது எவ்வளவோ பேர் என்னென்னு சொன்னாங்க ஏன்னா அவர் அப்படி இருப்பார் இப்படி இருப்பார் உனக்காக கரெக்டாக வருவாரா போவாரா சத்தியமாக நான் நேசிக்கிற சினிமாங்களை சத்தியமாக சொல்கிறேன் எனக்கு ரொம்ப என் கூட பொருந்த ஒரு மாதிரி இந்த படத்தை கோபரம் பண்ணி கொடுத்தாரு அவர் எப்பவுமே நன்றி நான் நான் வெளியில் சொன்னதெல்லாம் ஒன்று நிஜமாக சொன்னேன் அவர்கிட்ட நான் சொன்னேன் உங்களை பற்றி என்கிட்ட எப்படி சொன்னாங்க சார் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அப்படியே நூறு சதம் ஆப்போசிட்டா இருக்கீங்கன்னு அது என்னை அவர் பிடிச்சி போச்சா என்ன நினைத்து ரொம்ப அருமையாக கோபி பண்ணார் இந்த குழந்தை இவர் வந்து திவ்யா இந்த படத்துக்கு உயிர் கொடுத்தது தான் ஏன்னா இவரை இந்த பிள்ளை ரெக்கமெண்ட் பண்ண ஒரு இயக்குனர் கோயன் சொல்லிட்டு ஒரு சின்னத்திரை இயக்குனர் ரெக்கமெண்ட் பண்ணார் அவர் சொன்ன ஒரே டயலாக் ஒரு கதைக்கு இவங்க உயிர் கொடுப்பாங்கனாரு இந்த பிள்ளை அவ்வளோ உயிர் கொடுத்துருந்தார் படம் கண்டிப்பாக படம் ஜெயிக்கிது தோக்குது பணம் வருது பணம் வரலங்கிற ஒரு விஷயமே கிடையாது ஒரு மேட்ராக கிடையாது ஆ படத்துக்கு ஒரு நல்ல விமர்சனம் வரணுன்னு ஆசைப்பட்றேன் நீங்கள் நல்லா எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன் எல்லாேருக்குமே நன்றி தேங்க் யூ வேற சூரியன் நான் என் பேர் சூர்ஜ் நடேஷா நான் இந்த படத்தோட கேமராமேன் ஸோ நீங்கள் படம் எல்லோரும் பார்த்தீங்க ஸோ ஒரு பெரிய படத்துக்கோட விமர்சனத்தோட அணுகாமல் ஒரு இந்த படத்தோட பாசிட்டிவ் மட்டும் சொன்னால் நல்லாயிருக்குன்னு நன்றி நன்றி எல்லாேருக்கும் வணக்கம் என் பேர் சுப்பிரமணியன் இந்த படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரம் தான் பண்ணிருக்கேன் ஆனால் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம்னு சொல்லி தான் சார் வந்து நீங்கள் கம்மி பண்ணாலும் ரொம்ப நன்றி சாருக்கு அப்புறம் பிரேம்ஜி சாரை வந்து நம்ம இதில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரத்தில் நீங்கள் எல்லோரும் பா பார்த்துருப்பீங்க மக்களும் பார்க்க போகிறாங்க நல்ல விமர்சனம் எழுதுங்க உங்கள் எல்லோரையும் நம்பி தான் நாங்கள் வர்றோம் தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் நான் இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் அறிமுருகன் இந்த படம் பார்த்திங்கன்னா இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க இந்த படத்தை கேட்டோம்னா ஏன்னா ஒரு இது வரைக்கும் நம்ம பிரதந்தி சாரை வந்து ஒரு காமெடியில் பார்த்துருக்கோம் முத முத ஒரு படத்தோட ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு படம் அது அப்பா பொண்ணுக்குள்ள ஒரு விஷயம் அப்படின்ற படம் அதில் வருகிற பைட்டை கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சொட்டு கூட எந்த ரோப்பு இல்லாமல் எதுவும் இல்லாமல் ரொம்ப லைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் இயக்குனர் வந்து பேசி அதை கரெக்டாக கொண்டு வந்தாங்க இந்த வாய்ப்பு கிடைச்சது நல்லது இப்போ சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி படங்களெல்லாம் வந்து எல்லாரும் தேட்டர்ல பார்த்து இந்த மாதிரி ஓட தான் அடுத்தடுத்து படங்கள் நல்லபடியா வளரும்ன்றது என்னோட கருத்து எல்லாரும் தேட்டர்ல பார்த்து ஆதரவு தாங்க நன்றி வணக்கம் பேர் ஜானி பத்திரிகையில இருந்திருக்கேன் பாக்கியாவில் எல்லாம் நான் இருந்திருக்கேன் எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு சின்ன வாத்தியார் கேரக்டர் பண்ணியிருக்கேன் இதில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா இந்த பத்து இப்போ சினிமாவை நேசிக்கிற அத்தனை சினிமா அசிஸ்டர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா கூட இருந்ததுனால நான் சொல்கிறேன் வெறும் கதை பண்ணுறது ப்ரொடியூசர் பார்க்குறது அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் நான் கூட இருந்ததுனால உழைப்பு அதுக்காக தேடி தேடி இரவும் பகரம் ஒரு ஒரு பத்து ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைத்தேன்னா அதை அப்படியே கொடுத்துட்டு அம்மா ஹோட்டலில் போய் சாப்பிடுவார் நான் ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம் அதை வந்து ஒரு எந்த விதத்துலையும் மிஸ்யூஸ் பண்ணாமல் சினிமாவை ஒரு தவமாக நேசிக்கிற இந்த டைரக்டா நான் ரொம்ப நேசிக்கிறேன் நீங்க இதெல்லாம் இதுக்கு சப்போர்ட் பண்ணி அவரை கொஞ்சம் ஒரு நல்ல நிலை கொண்டு வரணும்னு நான் விரும்புகிறேன் வணக்கம் வணக்கம் என் பேர் ராஷ்குமார் கேட்டுக்கானே ஸோ ஃபஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் யானை யானு சவரி அந்த படத்தை நான் நிறைய பண்ணேன் சொல்லுவாங்க ஸோ அந்த படத்தும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதே போடணும் பண்ணப்பா இதே கஷ்டப்பட்டு ஸ்டார்டிங்கில் இருந்து ஸ்டார்ட்டிங் ரெண்டு மேன் ஷோ மாதிரி ஒன்மேடி தான் கஷ்டப்பட்டப்புல ஸோ இந்த படத்துல அதே போடலாம் ஸ்டார்டிங் பிரேமி சார் ஃபஸ்ட்டு பார்த்து கமிட் பண்ணும்போது ஆகட்டும் கமிட் பண்ணும்போதும் அவர் எப்படி இந்த மாதிரி போனால் எந்த சூழலில் போனாலும் தெரியும் ஸோ அது முடிக்கும்போது சரி கடைசி வரைக்கும் வந்து அவர் ஒரே ஒரே ஆள் தான் வந்து ஸ்டார்டிங் இப்போ போகிறீங்க கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காப்புல ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு போட மாட்டிருக்காப்பில் அது இந்த ஸ்கிரிப்ட் இருந்தாச்சும் நிறையா நிறையாவது வந்துருக்கும் ஆக்சுவலாக ஆனால் இந்த இது வந்து வேறு மாதிரி ஜனதாக இருக்கும் ஆக்சுவலாக வந்து நன்றி

ஸோ ஐயா ரொம்ப கதை கேட்கும் போது ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப விரும்பி அதுவும் ரொம்ப சட்டிலாக ஓவர் ஆக்டிங்லாம் இல்லாமல் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் புதுசாக இருந்தது எனக்கு ஸோ ஒரு காமெடி இங்கே இல்லை அந்த மாதிரி ஃபீலே இல்லை ரொம்ப பாவமான ஒரு அப்பா கேரக்டர் நாங்கள் சரி அதுக்கேற்ற மாதிரி உடம்பெலாம் உள்ளியாக்கி வழுக்கெல்லாம் வர வச்சு அதுக்காக எல்லாம் கெட்டப்லாம் மாற்றினேன் நீங்கள் வரும்போது பார்க்கும்போது ரஜினி கெட்டப்ப இருக்கீங்க எனக்கு மாஸ்டர் தான் சொல்லிட்டேன் நான் பெருசா ஹைட் மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டேன் பெருசாலாம் எனக்கு ரொம்ப கஷ்டப்படலாம் தெரியாது கீழே நடு ரோடில் உருள்றது அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது பட் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஜாலியாக தான் பண்ணேன் பெருசா நான் அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்படல கஷ்டப்படாமல் தான் பண்ணேன் கல்யாணத்துக்கு <laughs> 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 போட்டோ எடுக்கிறது பிசினஸ் எல்லாமே பிரச்சனை இல்லை அண்ணன் இன்னும் அடுத்த படம் ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு வேற ஊரில் இருக்காங்க வந்துட்டு பார்ப்பாங்க பட் பாட்டு அண்ணன் தான் பாடினாங்க அந்த படத்தில் வர ஒரு சாங் மகளே என் மகளிர் சாங் பாடினாங்க ஸோ ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா எங்க வாட்ஸ்அப் குரூப்லேயே சென்னை டுவெண்ட்டி எயிட் கேங் குரூப்புக்கே வந்து ட்ரெய்லர் அமைச்சு பிரேமஜியோட நடிப்பு எல்லாரும் பாருங்க அப்படி இப்படிலாம் சொல்லி கலசி எல்லாம் விட்டுருந்தாரு ஸோ அண்ணன் இதுங்க

ராயல்ட்டிங்கிறது எல்லாருக்குமே வர ஒரு விஷயம் தான் ஆல் மியூசிக் கம்போசர்ஸ் சிங்கிங் கூட சிங்கர்ஸ் கூட ராயல்ட்டி இருக்குது மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லாருக்குமே ராயல்ட்டிஸ் வந்துட்டு தான் இருக்குது ஏன் இன்க்ளூடிங் எனக்கே வருது நானே ஒரு பதினஞ்சு படம் கிட்டே மியூசிக் பண்ணியிருக்கேன் அந்த படத்தோட ராயல்ட்டிலாம் கூட எனக்கு இன்னும் வந்துட்டு இந்த மாதம் மாதம் அது வந்து நம்ம அந்த நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல மியூசிக்கல் ஆப்ஸ் யூடியூபாக இருக்கட்டும் வாட் ஸ்பாட்டிஃபை எனி ஆப்ஸ் ஸோ அதில் வந்து நம்ம ஒரு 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 சாங்கை கேட்குறோன்னா அதுலேருந்து சம் ராயல்டி அந்த கம்போஸ் போகும் ஸோ வந்து இது நார்மலாக வந்துட்டு தான் இருக்கு ஸோ ராயல்டி கேட்குறது பெரியப்பா கேட்குறது அவர் பண்ண மியூசிக் கேட்கணும் அது அவங்களுக்கு தான் தெரியும் எனக்கு அவ்வளோவா டீப்பாக அதை பத்தி எதுவும் தெரியாது பட் ராயல்ட்டி நல்ல விஷயம் இப்போ நம்ம மைக்கிள் ஜாக்சன் சாங் கேட்குறோம்னா மைக்கிள் ஜாக்சனுக்கு அந்த காசு போகும் ஸோ ராயல்ட்டி இஸ் தேர் அதை ஒன்றும் பண்ண முடியாது ஹீரோவாக நல்ல மேலே ஒரு நல்ல பேர் நல்ல மெசேஜ் நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க ஆனால் நீங்கள் அண்ணா ஒரு பெரிய டேரக்டர் அப்பா ஒரு பெரிய டைரெக்டர் நீங்களும் சினிமா இந்த கதையை சொல்றப்போ ஒரு ஒரு அக்யூஸ்ட்டை வந்து அட்டாக் பண்ண போறப்போ உன்னையும் ஒருத்தர் கூட கூப்பிட்டு போவாரா அப்படின்னு யோசிச்சிங்களேன் அந்த அப்படியே அது டேரக்டர் உங்கள்கிட்ட சொன்னப்போ இது ஒரு பெரிய பிரபலத்தை நம்ம கொள்ள போம் இல்லை அட்டாக் பண்ண போறோம் அதான் நான் நான் இது கேட்குறேன் எனக்கு கேட்கவே கதை கேட்கும்போது இல்லை நான் கதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு கதை ரொம்ப சூப்பராக இருந்தது எனக்கு பண்ணாத இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ரோல் மாதிரி இருந்தது ஸோ அதனால் வந்து அது டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அது ஜாலியாக செஞ்சுட்டு போயிடணும் அவ்வளோதான் மேடம் ஹீரோயின் தான் இல்லை ஆமாம் பட் கதை தேவைப்படலை ஐ மீன் அந்த மாதிரி ஒரு பாவமான ஒரு அப்பா பொண்ணு கிராமத்துலேருந்து வராங்க வேறு ஊருக்கு பிழைக்கணும் ஆர்மி லைஃப் திரும்ப ஆரம்பிக்கணும்னு வராங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹீரோயின்லாம் தேவையில்லை வந்து எல்லா படத்தையும் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க ஆனால் மங்காத்தம்பட வச்சிருக்க மாட்டாங்க

அதனால வந்து அந்த ஏழரை வருஷம் கரெக்டா நான் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன் டூ தௌசண்ட் ஆரம்பிச்சோம் இல்ல இது பார்ட்டி இன்னும் வேற லெவல் ஹிட்டு தான் ஏன்னா வந்து டூ தௌசண்ட் ஆரம்பிச்சோம் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் பிளான் இருக்கு ஸோ டூ பார்ட்டி தான் ஆ இனிமேல் தான் வருவாங்க பார்ட்டி ரிலீஸ் தான் வருவாங்க எல்லாரும் டேரக்டர் தான் இல்ல எங்க கேங் நான் ஷோ போட்டா கன்ஃபார்மா எங்க அண்ணன் எங்க சென்னை 28 கேங் எல்லாருமே வந்து படம் பார்ப்பாங்க சோ யார் மெயினா மக்கள் பார்க்கணும் நீங்க தான் அதை கொண்டு போய் சேர்த்து மக்களை பார்க்க வைக்கணும் எனக்கு கொஞ்சம்

ஆனால் பொண்ணு வந்து என்னை கடிச்சு நான் இன்னும் நாலு பேர் கடிக்கக்கூடாது இதை நம்ம செய்யணும் ஒரு பொண்ணு தூண்டி அப்பாவை தூண்டுவா ஆக்சுவலி நான் சென்சார்லேயே எதாவது சொல்லுவாங்க பார்த்தா சொல்லலை ஏன்னா அதுக்கான காரணம் எனக்கு கரெக்டாக இருக்குது ஸோ அப்பாவை வந்து பிரைன் வாஷ் பண்ணி பொண்ணு வந்து அதை பண்ண அது இந்த கதையில் புதுசு நான் நம்புறேன் நன்றி சார் துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்